சிம்மராசிக்காரங்க பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து குழந்தைங்க மாதிரி. சிம்மராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே வந்து நிறைய நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. சிம்ம ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே எப்பவுமே துணை நிற்கக்கூடிய நீங்கள் அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக வந்து சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் வந்து மனதளவில் வந்து அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்றாலும் சரி கொஞ்சம் கூட பயம்ங்கிறதே சிம்மராசிக்கு இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடிய ராசினா அது வந்து சிம்மராசிக்காரங்க தான். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா சிம்மராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறுபடியும் மறந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சு ஏமாறுறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறக்காக வந்து தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நினச்சி நிறைய நபர்கள் வந்து பயந்துக்கிட்டே இருப்பீங்க. சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக சிம்மராசியை நோக்கி வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஆபத்து வந்துருமா, அவ்வளோதான் சிம்மராசி முடிஞ்சு போயிடுவாங்களா, சிம்மராசி மேலேயே எந்திரிக்க மாட்டாங்களா அப்படி நிறைய நபர்கள் வந்து சொல்லுவாங்க. அஷ்டம சனியால் சிம்மராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டாரு அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. சிவனுடைய தயவு உங்களுக்கு இருக்கிறதுனால கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பக்குவமாக ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சிவனோட துணை இருக்கிறதுனால ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. சிம்மராசிக்காரங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதில் ஈஸியாக தப்பிச்சு நேக்காக வெளியே வந்துடுவாங்க. சிவனுடைய துணை இருக்கிறதுனால நம்மளை வந்து எந்த ஒரு கெட்டதுமே சிவன் வந்து வர விட மாட்டார். அஷ்டம சனி வந்திருக்கு, சிம்மராசிக்காரனோட வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை எல்லாமே நீங்கள் கண்டுக்கே கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய வேலையில் உங்களுடைய குறிக்கோளை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையும். கடந்த ஆண்டுகளில் கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லேருந்து படிப்படியாகவே குறைய போகுது. கொஞ்சம் எதையுமே சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோங்க கௌதம் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்ய வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு புதன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான கிரகம். அந்த புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், இதை நீங்கள் கடைசி வரைக்குமே இழக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்களை வந்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படுத்திக்கிங்க. நிறைய சிம்மராசிக்காரங்களை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க அழிஞ்சு போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா தவறான தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கையினால தான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. தவறான பாதை என்றைக்குமே நோக்கி போகாதீங்க. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் எப்படியாவது முன்னேறணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஃபுல் ஃபோக்கஸாக வச்சு நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் அஷ்டம சனியாவது கண்டக சனியாவது எந்த சனி வந்தாலும் உங்களுடைய வெற்றியை யாருனாலுமே தடுக்க முடியாது. சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே அவசரப்படுத்துவாங்க, அதை சீக்கிரம் பண்ணி இதை பண்ணு அப்படின்னு. எதாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒரு பத்து டைம் வந்து யோசித்து செயல்படுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் சிம்மராசிக்காரங்களுக்கு தேவை. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை உங்களுக்கு நடக்க இருக்குது. இதனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு எல்லாமே நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை நோக்கி வரப்போகுது. சிம்மராசிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்ச நீங்கள் உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் சிம்மராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மற்றவங்களாக கொடுத்து செலவு பண்ண தான் பார்ப்பீங்க. நீங்கள் அதை சேமித்து வச்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற எந்த எண்ணமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம்ங்கிறது நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும். நீங்கள் போய் ஒரு சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன்னா கம்பல்சரி மூணு லட்ச ரூபாய் குறையாமல் நீங்கள் எந்த ஒரு சிம்மராசிக்காரங்களும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா அதிகப்படியாக தேவைகள் எல்லாமே வந்து குடும்பத்துக்காக வந்து நிறைய பக்கம் கடன் வாங்கி மருத்துவ செலவு எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க தான் உள்ளே பூந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இதனால நிறைய கடன் பிரச்சனை எல்லாமே நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகமாகும். குருவுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற சிம்மராசி நேயர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். அது நீங்கள் அரசாங்க வேலையை எதிர்பார்த்தாலும், இல்லை பேங்க் ஜாப் எதிர்பார்த்தாலும், இல்லை பிரைவேட் ஜாப் எதிர்பார்த்தாலும், இல்லை ஐடி ஜாப் எதிர்பார்த்தாலும் உங்கள் தகுதிக்கேற்ப இன்னும் ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு இந்த கேஸு முடிஞ்சதுன்னா போதும், எனக்கு சொத்து கைக்கு வந்து ஒரு கேஸு முடிஞ்ச மாதிரி இருக்கும், இதுக்கு அதிகமாக செலவாயிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கோர்ட்டு சம்பந்தமான அனைத்து பிரச்சனையுமே உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்காக உழைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்குது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா அது மனதளவில் அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வுக்கு சிம்மராசிக்காரங்க போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் சிம்மராசிக்காரங்க நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிக்கக்கூடியதற்காகவும் இல்லை வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடியதற்காகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே இந்த ரெண்டு வருஷமாக நடக்கவே இல்லை, ஏதாவது நடக்கும்னு பார்த்தா நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பங்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்து கொண்ட முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம்ங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களுடைய உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. சிம்மராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து திருமணம்ங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இப்போ இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வயசு முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பதுக்கு மேலே நிறைய சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. காரணம் வந்து திருமணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது வந்து ஏதாவது பெண் வந்து அமையிற மாதிரி இருக்கும், ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பெண் வீட்டிலிருந்து அதிகமாக டிமாண்ட் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை வந்து கவர்மெண்ட் ஜாப் இருக்கணும், நல்ல ஜாப் இருக்கணும், அந்த மாதிரி இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுறதுனால தான் சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி நேயர்கள், நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அடுத்து நீங்கள் மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கிறீங்க. கண்டிப்பாக அது ஆணோ பெண்ணோ, அது வந்து டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை கணவனையோ மனைவியோ இழந்திருந்தாலும் சரி, மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது மறுவாழ்க்கை இல்லாமல் ச யாருனாலையுமே சர்வே பண்ண முடியாது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அப்படி மறுவாழ்க்கை அமைச்சுக்கிட்டே அந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, பார்க்குறவங்க தப்பாக பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடய நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்மராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும். மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கும். ஆனால் வந்து காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள்கிட்ட உடல் சார்ந்த நிறைய பிரச்சனை, அந்த பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப வந்து டைம் ஆகிட்டு இருக்கு. சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனையுமே நிவர்த்தியாகி ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும்.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை பயமுறுத்திட்டு வந்தால் அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விலக போகுது. என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போனால் நாலாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்குது. சம்பாதிக்கிற காசெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டே இருக்கிறோம். நிம்மதிங்கிறதே வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க புலம்புவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.